பார்வதி தேவி விதவையா அலைஞ்சாங்கன்னா உங்களால் நம்ப முடியாது. அதாவது பார்வதி தேவி தன்னோட கணவனை இழந்து யாருமே இல்லாமல் ஒரு விதவை கோலத்தில், அதாவது ஒரு வெள்ளை புடவையோட ரொம்பவே வீக்காக சுருங்கிய தோள்களோட ஒரு கிழவி மாதிரி காட்சி கொடுத்து, அது இல்லாமல் இவங்களை பார்த்தாவே கெட்டது தான் நடக்கும், இவங்க பக்கத்தில் யாருமே வரக்கூடாது, இவங்க வந்து ஒரு அசிங்கமான இடத்துல தான் வாழுவாங்க இப்படி சொல்லிட்டு பல சாபங்களை வாங்கி பார்வதி தேவி வெள்ளை புடவையோட விதவையாக சுற்றினாங்கன்னா நம்முடைய எஸ். இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பார்வதி தேவிக்கும் சிவனுக்கும் அடிக்கடி சண்டை வரும். அதாவது சண்டை என்ன சின்ன சண்டை இல்லை, அவங்களுக்குள்ள மிகப்பெரிய சண்டைகள் வரும். அது ஒரு நியாயமான சண்டையாக தான் இருக்கும். அப்படி நடந்த சண்டை தான் இந்த சண்டை. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா சிவன் வந்து தன்னோட சிவன் பக்தனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாரு. ஏன்னா சிவபக்தன் ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டான். அதாவது சின்ன தவறு செஞ்சிட்டான். அந்த தவறை திருத்திக்கிறதுக்காக அந்த சிவன் பக்தனுக்கு சிவன் வந்து தண்டனை கொடுக்குறாரு. இதை பார்த்துக்கிட்டு இந்த பார்வதி அவருக்கு மனசு உடைஞ்சு போயிருது. ஸோ இந்த மாதிரி எதுக்கு தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடைஞ்சு போயிருது. சிவன் வந்து இதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பல பேருக்கு தண்டனை கொடுத்துட்டு வராரு. இதை பார்த்துட்டு பார்வதி ஒரு நாள் போய் சிவன் கிட்டே கேட்டுறாங்க. ஸோ என்ன கேட்கறாங்கன்னா, இப்படி எல்லாத்துக்குமே தண்டனை கொடுக்குறீங்க, அது ரொம்ப தப்பு, அவங்களா பாவம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சிவன் வந்துக்கிட்டு தண்டனையை கொடுத்தா அவங்க திரும்ப அந்த தப்பை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்றாரு. பார்வதி இருந்தாலும் இதை புரிஞ்சுக்காம நீங்கள் பண்ணுறது தப்பு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சண்டை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெடிக்க ஆரம்பிக்குது. அப்போ தான் அந்த சிவன் வந்து விஷ்ணுவை பார்க்க போறாரு. விஷ்ணுவை பார்க்க போயிட்டு உன்னோட தங்கச்சி, அதாவது பார்வதி, இந்த மாதிரி தண்டனை கொடுக்குறது தப்புங்கிற, தப்பு திருத்ததுக்காக நம்ம தண்டனை கொடுத்துருக்கோம், ஸோ இதை ஏன் தப்புங்கிற அந்த பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு உன் தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் சொல்லுவி அப்படின்னு சொல்லிட்டு சிவன் முறையிடுறாரு. விஷ்ணு வந்துக்கிட்டு சிவனுக்கு ஒரு யோசனையை சொல்றாரு. என்ன யோசனை, நீங்கள் போய் கைலாயத்தில் மிகப்பெரிய ஒரு விருந்துக்கான வேலையை ஆரம்பிங்க. அந்த விருந்தில் எல்லா தேவர்களும் எல்லா முனிவர்களும் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அந்த விருந்தை நீங்கள் ரெடி செய்யுங்க. விருந்தில் நீங்கள் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு போடுற எல்லா சாப்பாட்டையுமே நீங்கள் சாப்பிடணும், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கக்கூடாது அப்படின்னு விஷ்ணு சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் மிகப்பெரிய ஒரு விருந்துக்கான ஏற்பாடு செய்யறாங்க. அங்கே வந்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. காலையிலேருந்து நைட் வரைக்குமே பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்துக்குமே சாப்பாடு பரிமாறி ரொம்ப களைப்பாகி ரொம்பவே ஆயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓகே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே வந்து சிவன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு தன்னோட மனைவிக்காக பொதுவாக எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதே இலையில தான் மனைவி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சாப்பாடு மீதி வைக்கணும். அதே மாதிரி தான் சிவனும் வைக்க போனாருன்னு இல்லை, வைக்கவே இல்லை. எஸ், அங்கே போய் பார்வதி அந்த இலையை பார்த்து ஏமாந்துட்டாங்க. ஸோ என்ன இப்படி நடந்துருச்சு, சிவன் நமக்காக சாப்பாடு மீதி வைக்கலையே, அதே இலையில தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த சரி ஓகே சிவன் தான் நம்மளுக்கு சாப்பாடு வைக்கல, நம்ம போய் இருக்கிற சாப்பாடையே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே விஷ்ணு வந்து எல்லா குண்டாத்தையுமே காலி பண்ணி வச்சுக்காரு. எல்லா பாத்திரத்தையுமே சாப்பாடு கொஞ்சம் கூட ஒரு பருக்கு கூட இல்லை, எல்லாத்தையுமே காலி பண்ணி வச்சுக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த பார்வதி போய் பயங்கரமாக கோவமாகி டென்ஷனாகி என்ன பண்ணுறாங்கன்னா சம்பவத்துக்கு ரெடியாகிறாங்க. சிவன் கூட போய் மிகப்பெரிய சம்பவத்தை சொன்னாங்க. அந்த சமயத்தில் தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் மிகப்பெரிய சண்டையில் பார்வதி ஒரு சாபத்தை வாங்கிறாங்க. என்னன்னா, நீ ஒரு விதவை பெண்ணா வெள்ளை புடவையோட யாருமே உனக்கு ஆதரவளிக்காம எங்கேயுமே யாராலையுமே தொட முடியாம பார்க்கறதுக்கே உனக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ஸோட உன்னை பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துறாங்க. அந்த சாபத்து மூலியமாக தான் பார்வதி பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை புடவையோட ஒரு விதவையாக சுற்றிட்டு இருப்பாங்க. இந்த கேரக்டருக்கு பேர் தான் தூமாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க.